electrostatics, இல்லை கரண்ட் எலக்ட்ரிசிட்டி, இல்லை effect of electric current, electromagnetic induction, electromagnetic wave, atomic physics. இப்போ வேவ் ஆப்டிக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். Ray optics, dual nature of radiation, atomic and nuclear physics, ஏதாவது ஒரு பாடம். Electronic and magnetism or communication, electronics and communication, semiconducting devices முதல்ல இருந்தது. ஸோ ஏதாவது ஒரு பாடத்தில் பிடிக்காத பாடத்தை ஒரு மூணு மணி நேரம் படித்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அதை எப்படி அதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. The happiness depends upon our action. Happiness is something to do. செய்யும் செயலில் தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கு. சரி, இன்னைக்கு டேட் உங்க வாழ்க்கையின் மிக அருமையான நாட்கள் எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எஸ், பள்ளி பருவம். எஸ், அவங்களுக்கு கொடுத்துடலாம். பள்ளி பருவம் தான் உங்களது வாழ்க்கையின் மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். வேற உங்க பேர் என்னங்க? Yes, good morning.
Good morning sir.
What's your name?
Rithika Sri.
Rithika Sri. So பள்ளி படிப்பு தான் வாழ்க்கையில மிக மகி மகிழ்ச்சியான நாட்கள். எப்படி முடிவு பண்ணீங்க? நீங்க அதை கிராஸ் பண்ணி போகவே இல்லையே. இப்ப sir பாத்தீங்கன்னா ஸ்கூல், அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் ஆரம்பிச்சு அந்த ஸ்டேஜில் வந்திருக்காரு.
Sir, the day
அவர் சொன்னா பரவாயில்ல, உங்களுக்கு அதை பத்தி என்ன தெரியும்?
நான் படித்த நாட்களையே ரொம்ப ரசித்து படித்தேன் சார். ஸோ அது வந்து
உங்களுக்கு பள்ளிக்கூடம் மட்டும் தானே உங்களுக்கு தெரியும், வே வேலை பார்த்த நாட்கள் தெரியுமா?
அதான் இல்லை சார், நான் பள்ளி பருவத்தை இந்த பள்ளி பருவத்தையே நான் வந்து ரொம்ப.
ஓகே, ஒத்துக்கல. பள்ளி பருவமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. So what are the most beautiful days in your life அப்படிங்கிற என்ன பதில் சொல்ல முடியும்? பக்கத்து பையனோட சண்டை போட்ட நாட்களா? இல்ல அம்மாட்ட சண்டை போட்டுட்டே கிடந்த நாட்களா? அப்புறம் பக்கத்துல இருக்கிற பிள்ளை பார்த்து சிரிச்ச அந்த நாட்களா? அதுவும் மகிழ்ச்சியான நாட்கள் தான். சிரிப்போட நிப்பாட்டிங்க. ஆனா okay, so boys and girls, அந்த என்சிசி படம் போடுங்க. இப்ப நீங்க இங்க வந்துறீங்களா? அப்ப நல்லா பார்க்க முடியுங்க உங்களுக்கு அந்த என்சிசி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனது வாழ்க்கையின் மிக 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 மகிழ்ச்சியான நாட்கள் அது இல்லைங்க, என்சிசி போடும். ஹலோ, எஸ், இதுதாங்க. இது யாரு கண்டுபிடிச்சிங்களா? நான் சொல்லாமலே கண்டுபிடிச்சிங்க இல்லையா? ஸோ இது ஒரு பள்ளிக்கூடத்துல தினமும் காலையில போய் தோட்டத்துல வேலை பார்த்துட்டு ஓடி போய் ஆத்துல போய் குளிச்சுட்டு கூட ரெண்டு ஆடு மாடுகளையும் கூட்டிட்டு வந்து அதையும் குளிப்பாட்டிட்டு வீட்டுக்கு வந்து டிஃபன் முடிச்சுட்டு ஓடி போய் யூனிஃபார்மை போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்கூல் நடக்கும். ஸ்கூல் முடிச்சது மீண்டும் ஓடி வந்து வீட்டில் இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே ஒரு மூணு நாலு மாடுகளை கொண்டு போய் அதுக்கு சாப்பாடு போட்டு அதை தண்ணி கொடுத்து அதுக்கு புல்லு பிடிச்சி போட்டு நம்மளும் குளிச்சு விளையாடி அப்புறமா வீட்டுக்கு வந்து படிக்கணும். இந்த நாட்கள் தான், இந்த நாட்கள் தான். ஏன் சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்ப முடியாது. ஏன்னா நீங்க இப்ப ஸ்கூல்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு அதை பத்தி தெரியாது இல்லைங்களா? நெக்ஸ்ட் போடுங்க. ஸோ இந்த நாட்களில் நான் காவல்துறையில இரண்டு ஆண்டுகள் தமிழ் தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைமை பதவி, எட்டு கோடி மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய பொறுப்பு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போலீஸ் அதிகாரிகளுடைய தலைமை, அந்த பதவியில இருந்துட்டு நான் சொல்றேன், அந்த நாட்கள் கூட வாழ்க்கையில் சிறந்த நாட்கள் கிடையாது. நான் முதல்ல காட்டினேன் என்சிசி போட்டோ காட்டுங்க. ஸோ அந்த நாட்கள் தான் இந்த வாழ்க்கையினுடைய மிக மகிழ்ச்சியான நாட்கள். எனவே இது ஏன் சொல்றேன் நான் பிள்ளைகளே, இந்த இந்த மாணவனா இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருங்கள். அதுதான் நான் சொல்ல வர்றதே. மகிழ்ச்சியை விட்டுறாதீங்க. எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கிறது? ஒன்னாம் தேதி எக்ஸாமினேஷன் வரப்போகுதே சார், உண்டா இல்லையா? சார் சொன்னார், நல்லா படிச்சு சம்பளம் வாங்கி கல்யாணம் பண்ணாங்க. நாங்க சம்பளம் வாங்கலாம இருந்தா கல்யாணம் பண்ண முடியாதா எங்களுக்கு? அதான் நினைச்சிட்டு இருந்தீங்க. போச்சுடா. முன்னாடியெல்லாம் அந்த I A S, I P S, Indian civil service, British civil service, royal service அதெல்லாம் சேர்றது எப்படின்னாங்க, ரோமன், ஏன்ஷியன்ட் ரோம், அங்கதான் சிவில் சர்வன்ட்ஸ், மக்கள் பணிக்காக அரசாங்க பணிக்காக வரக்கூடியவங்க ஆண்கள் மட்டும்தான், பெண்கள் கிடையாது. அவங்க திருமணமே பண்ணக்கூடாதான். ஐஏஎஸ் ஐஏஎஸ் வேண்டாம்னு தான் சொல்லுவீங்க இப்பெல்லாம். அந்த அளவுக்கு டெடிகேஷன். இந்த கிறிஸ்டியன் பாதிரியார் இருக்காங்கல்ல, ஆர்சி ஃபாதர்லாம், அது மாதிரி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எனவே குழந்தைகளே மகிழ்ச்சியாக காணப்படுங்கள். ஒண்ணுமே தெரியாதே சார், ஃபெயில் ஆயிரும் போல் இருக்கு சார், பயமா இருக்கு சார், எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்னா டான்ஸ் பண்ணுங்க. வீட்டுல போய் ஒண்ணும் தெரியாம முதல்ல ஹாப்பியா இருங்க, பாட்டு பாடுங்க. கோவப்படுறாங்கன்னா பாத்ரூம்ல போய் டான்ஸ் பண்ணுங்க. அப்ப ஏன் தெரியுங்களா? அப்ப மகிழ்ச்சி வந்துடும். மகிழ்ச்சி வந்தா படிச்சிடலாம். அதுதான் பிரச்சனை. மகிழ்ச்சியாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் சிறப்பாக கல்வி கற்க முடியும் என்பது ஆராய்ச்சி முடிவு. Only happy man can learn, his mind will be open. So அடுத்த ரெண்டு நிமிஷம் உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு சின்ன டான்ஸ் உங்களுக்கு போட்டு காட்ட போறேன். ரைட்? எஸ். ஏன் தெரியுங்களா? Examination is a festival. Pongal வாழ்த்துக்கள், அதே மாதிரி தேர்தல் வாழ்த்துக்கள். எப்படி பொங்கல் வாழ்த்து வர மாதிரி தேர்தல் தேர்வு தேர்தல் தேர்வு. எஸ் எஸ் கேரியும் போடுங்க.
ஏ இந்த ரெண்டு குழந்தைகளுடைய உற்சாகத்தை பாத்தீங்களா? Enthusiasm. Nothing in this world can be achieved without enthusiasm. ஒரு தொழில், அவர் திரு கந்தசாமி சார் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை, ரெண்டு பள்ளிக்கூடம், மூன்று பள்ளிக்கூடம் தொழில் தொடங்குறாருன்னா ஒரு உற்சாகம். வரும்போது கேட்டார், எங்க சார் டிஃபன் சாப்பிட போறீங்க? நான் சாப்பிடவே இல்லைங்க. அப்ப நேரா வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுவோம். ஒரு உற்சாகம், ஒரு கனெக்டிவிட்டி. அந்த மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, உற்சாகம் இருந்தால்தான் நீங்க படிக்க முடியும், இந்த தேர்வை சந்திக்க முடியும், வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க முடியும், கடைசி காலம் வரைக்கும் வாழ்க்கையில் சந்திக்க முடியும். The most beautiful days. இந்த உலகத்துல ரொம்ப அதிகமான வாழ் நாட்கள் வாழக்கூடிய மக்கள் எங்க இருக்காங்க தெரியுங்களா? The longest living people in the whole world. Yes, happy, yes, in Finland இருக்கிறாங்க. பொதுவாக ஜப்பான். ஜப்பான் எந்த பகுதி தெரியுங்களா? ஒக்கினாவா. ஒக்கினாவா என்பது ஒரு தீவு, ஐலண்ட். அப்போ ஒரு ஆள் போய் சயின்டிபிக்கலா படிக்கிறார், இங்க உள்ளவங்க ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, ஏன் வந்து நிறைய வருஷம் வாழ்றாங்க, நூறு வயசுக்கு மேற்பட்ட வா மக்கள் வாழக்கூடிய பெரிய இடம் அந்த இடம் தான். அதாவது நூறுக்கும் மேற்பட்ட வயசானவங்க நிறைய பேர் வாழக்கூடியது ஒக்கினாவா. ஒக்கினாவா அங்க போய் விசாரிக்கிறாங்க, எப்படிங்க சார் நீங்க எப்படி காலையில? நாங்க இந்த மாதிரி ஜாலியா இருப்போம், ஹாப்பியா இருப்போம், பாட்டு பாடுவோம், டான்ஸ் பண்ணுவோம், அப்படி இப்படி பேசிட்டு இருப்போம், ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுவோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பழகிக்கிட்டு இருப்போம். எத்தனை வயசு அவனுக்கு? நூறு வயசு. அந்த கிழவன் சொல்றான், முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணுவோம், வாங்க ஒண்ணுக்கு ஒண்ணு ஹெல்ப் பண்ண. அந்த காலத்துல வந்து அந்த ஊர் சின்ன ஊர் இல்லைங்களா, தீவு, வெளியே யாரும் வந்து உதவி செய்ய முடியாது, விமானத்துல வர முடியும். இப்பதானே விமானம். ஒண்ணுக்கு ஒண்ணு இவருக்கு அவனு சாப்பாடு போடுவாரு, அவர் இந்த மட்டன் கறி போடுவாங்க, இவங்க வந்து குழம்பு கொடுப்பாரு. அப்படி அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிவிங். கடைசியில் ஒன்று சொல்லுது, நீங்க சாப்பாடெல்லாம் எப்படிங்க? கம்மியாக தாங்க சாப்பிடுவோம். அதுக்கு பேரு ஹரா ஹச்சிபு. சொல்லுங்க, ஹரா ஹச்சிபு அப்படின்னா பாதி வயிறு தான் சாப்பிடுவோம். நம்ம செல்ல பிள்ளைகள் வாழ்க்கையில சுகம் காண்றதே அந்த சாப்பாட்டுல தான். அவங்க ஆளை பார்த்தாலே தெரியும், நம்ம தாரா கோழி மாதிரி தான் நடப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நடக்கிற குழந்தைகளே, அது மிகப்பெரிய தப்பு. அதுக்கு பேரு ஒபிசிட்டி. சொல்லுங்க, Obesity is a disease. பயாலஜில வருது உங்களுக்கு ஹியூமன் ஹெல்த் அண்ட் டிசீஸ் ஒரு பாடம் வருதா? ஹாரா ஹச்சி பூ சொல்லுங்க. முக்காவாசி தான் சாப்பிடணும் இன்னையில இருந்து. எழுபத்தி ஏழு நாள் இருக்கு உங்க பரீட்சை முடிகிறதுக்கு. பிளஸ் டூ யாரெல்லாம் பிளஸ் டூ படிக்கிறீங்க? Wow, congratulations. You are the most beautiful days of your life. Eleventh. Okay, you are almost near. <laughs> All the best to you. Tenth. Wow, hara hachi boo. <laughs> Okay, and ninth. Wow, okay. நீங்க நைன்த்து கவலை இல்லை, டென்த்து கொஞ்சம் கவலையோட இருப்பீங்க, டுவெல்த்து கவலை. கவலைப்பட்டவங்களை என்னங்க பண்றது? எத்தனை பேருக்கு உண்மையில எக்ஸாமை பத்தி பயம்? ஓகே, பயமே இல்ல. ஓகே ஓகே சரி, பயப்படாதீங்கன்னு நான் சொன்னதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா பயம் இருந்துட்டு தான் இருக்கும். பயம் வந்து கொஞ்சம் இருக்கணும். ஓகே, அதுக்கு பேரு ஆன்சைட்டி. என்ன பெயர்? ஆன்சைட்டி. அப்போ லயன் கிங் அப்படி படம் தெரியுமா? Lion King. Okay, அந்த லயன் கிங் படத்தினுடைய மைய கரு தெரியுமா? ஆப்பிரிக்க நாட்டுல Hakuna Matata. What is Hakuna Matata? Don't worry, be happy. Hakuna Matata. Hakuna Matata சொல்லுங்க. ஓகே, எந்த வரையும் பண்ண வேண்டியது இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி படிப்பு என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. Learning is a pleasure. Learning is a joy. So குழந்தைகளே, அந்த முக்கா வயிறு சாப்பாடு கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டீங்கன்னா நமது உடம்புல நமக்கு சிந்திக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் மனசுக்கு ஆசை வரும். நிறைய சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் தான் வரும். நிறைய சாப்பிட்டா உங்களுக்கு எல்லா உடம்புல உள்ள எல்லா ரத்தமும் அந்த இறப்பைக்கு தான் போகும், ஸ்டமக்கு தான் போகும். டைஜஸ்ட் ஆகணும் இல்லை. எனவே கொஞ்சம் கம்மியாக எண்ணெயில் சாப்பிடுங்க. எழுபத்தி நாலு நான் எழுபத்தி செவன்டி செவன் டேஸ் உங்களை எக்ஸாம் முடிகிறதுக்கு மிகப்பெரிய சாதனையை படைக்க முடியும். நீங்கள் படிக்கக்கூடிய போகக்கூடிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள். தமிழ் யாரெல்லாம் படிக்க கைத்துங்க, தமிழ் கைத்துக்குங்க. உலகத்திலே மிகப்பெரிய மொழி தமிழ் மொழி. யாருக்கு யாராருக்கு இருக்கு கிளாஸ்ல? எல்லாருக்கும் இருக்கு. ஓகே, தமிழ் மொழி படிக்க ஆர்வம் உண்டா இல்லையா? எண்பது கோடி மக்கள் பேசும் மொழி தமிழ் மொழி. ஒரு காலத்துல ஆங்கிலம் எத்தனை பேர் பேசுறாங்க தெரியுமா? வெறும் சார் எட்டு கோடி மக்கள், எட்டு கோடி மக்கள், எண்பது மில்லியன், எட்டு கோடி மக்கள் பேசும் மொழி தமிழ் மொழி. ஆங்கிலேயர்கள் வெறும் ஏழு கோடி தான். English people totally seven crore people அவங்க தான் பேசுறாங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜ் எத்தனை பேர் படிக்கிறீங்க?
எல்லாருமே படிக்கிறீங்க. The language spoken by one hundred eighty-eight sovereign countries in the world. If you go anywhere in the world, if you speak in English, you can communicate with the people in that country. If you want to science, if you want to do science, if you want to go for research, it's the medium of language is English. ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் உலகத்தில் உள்ள நூற்றி எண்பத்தெட்டு குடியரசு நாட்டு மக்களிடமும் பேசலாம். அறிவியல் என்பது ஆங்கிலத்தில் தான் இருக்கும். எனக்கு ஆங்கிலம் சரளமாக பேச தெரியும் என்பதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நான் அரசு பள்ளியில் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். இருந்தாலும் எனக்கு ஆங்கிலத்தில் இப்போது பேச முடியும், ஆங்கிலேயரோடு பேச முடியும், ஆங்கிலத்தில் எழுத முடியும். அப்துல் கலாம் சார் சொல்றாரு, நான் தமிழ் மீடியத்தில் தாங்க படித்தேன், நூல்களை எல்லாமே ஆங்கிலத்தில் எழுதுகிறேன், ஏனென்றால் எனக்கு இப்போ தமிழ் எழுதுவது சிரமமாக இருக்கிறது. மற்றவர்கள் தான் எனது தம் ஆங்கிலத்தை மொழிபெயர்க்கிறார்கள். எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். நிறைய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு, சம்பளம் கம்மியா கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? Communication skills, ability to communicate your ideas, your thoughts, what's that you want to say. That is a problem. They are not getting any job. நல்லா படிச்சிருப்பாங்க, நிறைய மார்க் வாங்கியிருப்பாங்க, வெளிநாட்டு கம்பெனியில் ஹையர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவருக்கு ஆங்கிலத்தில் சரளமாக பேச தெரியவில்லை, வார்த்தைகளுடைய பொருள் புரியவில்லை, அதனால வேலை கிடைக்கவில்லை அப்படி சொல்றாங்க. ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், அந்த மொழியை கற்றுக்கொள்ள மிகப்பெரிய சந்தர்ப்பம் அடுத்த எழுபத்தி ஏழு நாட்கள். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி மிக அருமையான பாடங்கள். ஐநூறு ஆண்டுகளாக மனித இனம் மனித இனம் மனித இனம் கண்டுபிடிச்ச எல்லா உண்மைகள் மனிதர்கள் சிந்திச்சாங்க. நம்ம நிக்கிறோமே இந்த பூமி, இந்த பூமியை வந்து சுற்றுது நம்புறீங்களா? பார்த்தா தெரியாது. சூரியன் தான் நம்மளை சுத்தி வருதுன்னு நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனா மனிதர்கள் சிந்தித்தார்கள். சிந்தித்து நம்ம தான் சூரியனை சுற்றி வருகு, நான் சூரியன் நம்மளை சுற்றல, நம்ம தான் சூரியனை சுற்றிட்டு வருதுன்னு முதல்ல சொன்னான். பூமியை சுற்றி சூரியன் வருதுன்னு டாலமின்னு சொன்னான். டாலமி டாலமி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக. அதுக்கு பிறகு சொன்னா ஜியோர்டினோ புரூனி சொன்னான், பூமி சுற்றுகிறது, பூமி சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு சொன்னான். பூமி மட்டுமல்ல, Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune, புளூட்டோன்னு சொன்ன உடனே மதவாதிகள் கோபப்பட்டுக்கிட்டாங்க. பூமி தட்டையாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது, எங்களுடைய மதத்தில் நீ உருண்டேன்னு சொல்றியே, மாத்தி சொல்லு. முடியாது சார், முடியாது. பூமி சுத்து உருண், பூமி எவ்வளவு வேகமா சுத்து தெரியுங்களா? நம்ம நின்றுருக்கிறோம், எவ்வளவு வேகமா பூமி சுத்துது? எஸ், தௌசண்ட். இன்னும் ரொம்ப சிம்பிளுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை சுத்துது. மொத்தம் நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர். ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு தூரத்துல சுத்தும்? எஸ் எஸ் எவ்வளோ? இல்லைங்க, ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ ஸ்பீடில் சுத்தும்? அதாவது நான் விமானத்தில் வந்தேங்க சென்னையிலிருந்து, பெரிய விமானம் எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்ததுங்க விமானம். காருன்னா சாருடைய காருன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர். இந்த பூமி நம்ம நின்றுருக்கோமே இவ்வளவு வேகமா சுத்துது. எஸ், இப்போ குழு கொடுத்துட்டாங்க, நாற்பத்தெட்டாயிரம் மொத்தம். ஃபெர்டினண்ட் மெகலன் என்பவன் பூமியை சுத்தியே வந்து காட்டிட்டான். அது வரைக்கும் மக்களுக்கு தெரியாது, புருவாகல. பூமி உருண்டை இருக்கு சுத்துதெல்லாம் சொன்னீங்களே, எவனாவது ஒருத்தன் பூமியை சுத்தி வந்தியாடா கேள்வி கேட்டான்ல. ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டுல இருந்து ஆயிரத்தி ஐநூ ஐநூற்றி ரெண்டு வரைக்கும் ஒருத்தன் சுத்தினாங்க. ஸோ ஆயிரத்தி thousand fifteen one five nine one nine to one five two two இந்த ஆண்டுல பூமியை சுத்தி ஒருவன் வந்தான். அவன் வரும்போது அவன் டெட் பாடி தான் வந்தது. அவன் போனமா தான் வந்தான். யார் அவன்? வாஸ்கோடகாமா நம்ம கேர கேரளாவில் காலிக்கட்டுக்கு வந்தாரு. எஸ், யார் சொன்ன முதல்ல முதல்ல சொன்னது யார்? Ferdinand Magellan circumnavigated the whole world and proved the earth is round. பூமி உருண்டை என சொன்னது ஃபெர்டினண்ட் மெகலன். புக் கொடுங்க. அவன் வரும்போது வார வழியில பிலிப்பைன்ஸ் நாட்டுல நடந்த சண்டையில அவனை கொலை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவனுக்கு டெட் பாடி வந்து ப்ரூவ் பண்ணிட்டான். செத்தும் கெடுத்தான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி செத்தும் ப்ரூவ் பண்ணான் Ferdinand Magellan. So boys and girls, பூமி உருண்டை. நம்ம நிக்கிற பூமி எவ்வளவு வேகத்துல சுத்துது? Yes, brilliant. Two thousand kilometres per hour. ஒரு மணி நேரம் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமி சுத்துது. சரி, ரெண்டாவது, பூமி சூரியனை சுற்றி வருகிறது, உண்மை இல்லையா? எதை வச்சு சொல்றீங்க? Seasons seasons. S, பூமி சூரியனை சுற்றி வருதுன்னா நம்ம அந்த ரங்கத்துல இந்த காத்து மண்டலத்துல நம்ம எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கோம் அந்த பூமியில நின்னுட்டு. எனிபடி? இதெல்லாம் ஆச்சரியப்படும் உண்மைகள். இதை பற்றி தெரிய வேண்டும் என்ற ஆசை வந்தால் படிப்பு தானாக வரும். யாரும் உங்களை படின்னு சொல்ல வேண்டியதில்லை. பூமி என்ற ஒரு கோளின் மீது, செயற்கை கோளின் மீது, இயற்கை கோளின் மேல நின்னுட்டு நம்ம அந்தரத்தில் பறந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு வேகம் தெரியுங்களா பூமியை சுற்றி வரும்போது? எனிபடி? சும்மா கற்பனை. Yes, thousand three hundred kilometres. Yes yes, எவ்வளவு எவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கோம். விமானம் எட்நூறு கிலோமீட்டர் தான் போகும். ஜெட் விமானம், Airbus Airbus three two zero அல்லது Boeing Boeing seven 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 four seven, அதெல்லாம் ஒரு எட்நூறு கிலோமீட்டர் தாங்க. அடிக்கடி விமானத்தில் பறந்துட்டு இருக்கேன் நான்.
Thousand three குழுவா? ஓகே பாய் கேர்ள்ஸ், அதாவது எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு பாருங்க. பூமிங்கிற ஒரு கோளத்தின் மேல நம்ம உட்காந்துக்கின்னு, மெட்ராஸ் பாஷையில் சொல்ல போனா உட்காந்துக்கின்னு வேகமா போயிட்டு இருக்கோம். அந்தரத்துல, காத்துல, காத்து மண்டலத்துல எவ்வளவு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம்? சுத்துறது ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னு சொல்லிட்டோம். Yes, thousand thousand six hundred, ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து கொண்டிருக்கிறோம். Hundred thousand kilometre. My dear boys and girls, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சார் அப்படின்னா பூமி சுத்துறது நமக்கு ஏன் சார் தெரிய மாட்டேங்குது? பூமி ஒரு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருந்தா நமக்கு ஏன் சார் புரிய மாட்டேங்குது? நம்மளும் டிராவல் பண்றோம், கரெக்ட், உண்மைதான். இதெல்லாம் அந்த வெளி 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 மண் மண்டலங்கள் டிராவல் பண்ணலையே, நம்ம கூட பண்ணலையே. அதாவது இயற்கையிலேயே நமது மூளை அதை கண்டுபிடிக்கும் திறன் இல்லாமல் போய்விட்டது. எவல்யூஷன். ஒருவேளை ஒரு லட்சம் கிலோமீட்டர்ல போறோம்னு தெரிஞ்சுன்னா நம்ம தலையே சுத்தி தலைவலி தான் வரும் நமக்கு. அது தெரியும், அதை வந்து நமது மூளை கண்டுபிடிக்காது. நமது மூளை அதை தெரிந்து கொள்ளும் நிலையில் இல்லை. அதற்காக அந்த மூளை தயார் பண்ண செய்யப்படவில்லை. மனித மூளை அதை புறக்கணிக்கக்கூடிய வகையில நமது மூளை இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நமக்கு கிடைக்கல. ஸோ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், நாம் இங்கே கற்றுக்கொள்ள விஷய விஷயங்கள் எல்லாம் மிக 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 இந்த உலகத்தில் வாழ தேவையானவை என்று சொல்ல முடியும். எனவே இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. நாங்க வந்துங்க.